ஹாய் மச்சி, வாங்க வாங்க மச்சி. லைக் டன், ரொம்ப மகிழ்ச்சி மச்சி. எப்படி இருக்கீங்க? உங்கள் பேரே மச்சி தானா? ராஜசேகர் அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்குறாங்க. மீன் குழம்பு சாப்பிட்டேன்னு மச்சி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் எல்லோரும் நலமா? நம்ம லைவில் வந்தது ரொம்ப மகிழ்ச்சி மச்சி, ரொம்ப சந்தோஷம். என்ன சாப்பிட்டீங்க ப்ரோ? நமக்கு இது சாப்பாடு டைமா, ரெஸ்ட்டு டைமா? இங்கே அனைவரும் நலம் அண்ணா. நீங்கள் நலமா? நலமாக இருக்கிறோம் ப்ரோ. இப்போது தான் சாப்பிட்டேன். வீட்டுக்கெல்லாம் இப்போது தான் ஃபோன் பேசினேன். எல்லோரும் நலம். நான் சாதம் தக்காளி தொக்கு சாப்பிட்டேன் அண்ணா. Super super. ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் ஒன்றும் இல்லைங்களா? சரிங்க ப்ரோ, சரிங்க ப்ரோ, பரவாயில்லை. உங்கள் லைவு அன்னைக்கு இது எப்போது தான் வருது. நான் ஆலில் தான் கொடுத்துருக்கேன் நோட்டிஃபிகேஷன். பட் கரெக்டாக டைம் சொல்லுங்கள் ப்ரோ, கண்டிப்பாக நான் வர்றேன். பகல் லைவுக்கு வர முடியாது, இரவு லைவ் டைம் சொல்லுங்கள். ஏன்னா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக உங்களோட இரவு லைவுக்கு நான் வர்றேன். ஐயோ, ஒரு நாள் கறி எடுத்து 3 நாள் மட்டும்தான் சாப்பிட்டேன்.
யாரும் சாப்பிடல, அதனால் ஞாயிற்றுக்கிழமை எடுக்கலை. ஓகேண்ணா ஓகேண்ணா. அதை விட நமக்கு கீரை, முருங்கைக்கீரை, இந்த மாதிரி கீரை வகைகளே உடம்புக்கு நல்லது தான். ஆமாம், மீன் சாப்பிடுங்க. கறியை விட மீன் தான் உடம்புக்கு நல்லது. ஆமாம், மீன் தான் உடம்புக்கு நல்லது. மீன் சாப்பிடுங்க. உங்கள் லைவ் என்ன டைம் ப்ரோ? இரவு டைம் சொல்லுங்கள். பகலில் என்னால் வர முடியாது ப்ரோ, வேலையை பார்க்கிறேன். கண்டிப்பாக இரவு லைவ் வச்சுருந்த டைம் சொல்லுங்கள். வாங்க உறவுகளே, ராஜசேகர் நேரலை பேசலாம். மச்சி ப்ரோ, உங்கள் ஊர் என்ன சொன்னீங்க ப்ரோ? நமக்கு கும்பகோணம் தான் ப்ரோ. நான் வேலை பார்க்கிறது தான் மாலத்தீவு. ஆமாம். மாலை 5 மணி 6 மணிக்குள் லைவ் போட்டு விடுவேன். அப்படிங்களா? ஓகே ஓகே ஓகே, முடிச்சிருவீங்க 6 மணிக்கெல்லாம். கண்டிப்பாக வரேன் ப்ரோ, கண்டிப்பாக வருகிறேன். நான் வி கைகாட்டி, கைகாட்டி தெரியும் ப்ரோ, தெரியும் தெரியும். ஆமாம். ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நம்ம லைவில் சப்போர்ட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். எப்பயுமே இங்கே காற்று ஜாஸ்தியாக இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் காற்றே அடிக்கலை. 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்போது 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் முடியாவிட்டால் நான் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். லைவ் எவ்வளோ நேரம் ஓடுதோ அவ்வளோ நேரம். ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுறேன் ப்ரோ ஈவினிங். ஆமாம்.
வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, welcome Kevin. வாங்க வாங்க. சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க. சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ரொம்ப மகிழ்ச்சி, நம்ம லைவில் வந்தது ரொம்ப சந்தோஷம். ஹாய் ராஜசேகர் அண்ணா சொல்கிறாங்க. வாங்க வாங்க நண்டு சிஸ்டர் வாங்க, welcome welcome, good afternoon. அக்காவுக்கும் நமஸ்காரம். Like done, I am happy. అన్నం తిన్నారా అక్క? అందరు బాగున్నారా? ఇన్నవే అన్నా, తిన్నారా అన్నా? తిన్ను తిన్ను. Fish curry, fish curry. అన్నం తిన్ను అక్క. అక్కడ ఎంతో స్పెషల్. అందరూ బాగున్నారా అక్క? పిల్లలక్క బాగున్నారా అక్క? సండే ఎంతో స్పెషల్ తిన్నారా? கெவின் ப்ரோ சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சாப்பா? பிரியாணி ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் அப்படிங்களா? Super super. நான் மீன் குழம்பு சாப்பிட்டேன். ஆமாம் ப்ரோ. బాగున్నారా అందరనా? ఓకే ఓకే ఓకేக்கா. ராஜசேகரன் லைவில் சப்போர்ட்டிங், thank you sister அக்கா. మా ఇప్పుడు అన్నం తిన్నా, ఫిష్ కర్రీ. நம்ம லைவ் சப்போர்ட்டிங், thank you அக்கா, நண்டு அக்கா, thank you supporting, welcome. Hi Venkatesan bro, good afternoon அண்ணான்னு சொல்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. வாங்க வெங்கடேஷ் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? லைக் டன், ரொம்ப மகிழ்ச்சி. சாப்பிட்டீங்களா ப்ரோ? நான் சாப்பிட்டேன் ப்ரோ, இப்போ தான் மீன் குழம்பு சாப்பிட்டேன். ஆமாம், நலம். உங்கள் வீட்டில் எல்லோரும் நலமா? எல்லோரும் நலம், எல்லோரும் நலம். இப்போ தான் ஃபோன் பேசிட்டு தான் லைவை ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி காலையிலேருந்து நல்ல மழை வெங்கடேஷ் ப்ரோ. அதான் இன்றைக்கி வெயிலும் கொஞ்சம் ஜாஸ்தி, காற்று கம்மி. காற்று அடிக்குது, லேசாக அடிக்குது. நன்றி அக்கா, ரொம்ப thanks அக்கா, சப்போர்ட்டிங் லைவ் சப்போர்ட்டிங், தேங்க்யூக்கா.
ஓ அப்படியா? ஆமாம் ஆமாம் ப்ரோ. அப்பா அக்காலாம் நல்லா இருக்காங்களா? என்ன சாப்பாடுண்ணா அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில்? ஹாய் ஹாய் கெவின், சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் மெசேஜே பண்ணல. சூப்பர் சூப்பர்னு சொல்கிறாங்க வெங்கடேஷ் ப்ரோ. ரொம்ப மகிழ்ச்சி ப்ரோ. என்ன சாப்பாடு நம்ம வீட்டு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை? இந்த இடம் அருமையாக உள்ளது. சூப்பர்ண்ணா. இங்கே உள்ள எல்லா இடமே சூப்பராக தானே இருக்கும். ஆமாம் வெங்கடேசண்ணா, எல்லா இடமும் இதே மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்கும் இங்கே உள்ள இடம்லாம். என்ன ஒன்று, அந்த சம்பளம் தான் பிரச்சனை, வேறு ஒன்றும் இல்லை. இடத்துக்கெல்லாம் ஒன்றும் பஞ்சமே கிடையாது. ஆமாம், இங்கே உள்ள கவர்மெண்ட்டு சம்பளம் அனுப்புகிறதுல கொஞ்சம் பிரச்சனை, லிமிட்டு. பாக்கி நம்ம பிளாக்கில் அனுப்புகிறதுனால நம்ம கஷ்டப்படுற காசு பிளாக்கில் வந்துட்டு அவங்க சாப்பிட்றாங்க, அதுதான் பிரச்சனை. எல்லா காசும் அக்கௌண்ட்டில் போனால் கூட ஒரு 40 ரூபா போகும். அக்கௌண்ட்டில் போகாமல் பிளாக்கில் போகிறனால உங்களுக்கு தான் தெரியுமா, நான் தான் சொல்லணுமா? அண்ணா அக்கா ஊருக்கு போயிட்டாங்க, நான் ஹோட்டலில் தான். அப்படிங்களா? யார் வாங்கிட்டு வராங்கண்ணா ஹோட்டலில் சாப்பாடு? ஓ, இன்றைக்கி ஃபங்க்ஷன் டேட்டுன்னு நினைக்கிறேன். முகூர்த்த டேட்டு இன்றைக்கி. ஏதாவது விசேஷத்துக்கு போயிருக்காங்களா? சரிங்க வெங்கடேஷ் ப்ரோ, பரவாயில்ல, சாப்பிடுங்க. அண்ணா ஆல் கமாண்டு கொடுங்க மச்சி. ஓகே மச்சி, ஓகே மச்சி. நீங்கள் நம்ம வாட்சிங்கில் இருந்தீங்களா? ஓகே ஓகே ப்ரோ, ஆல் கமெண்டில் தான் ப்ரோ கொடுத்துருக்கேன். ஆமாம், நான் கண்டிப்பாக உங்களுடைய லைவுக்கு நான் வரேன். நீ என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவில் ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் போடுங்க. இன்றைக்கி போட்ட ஷார்ட்ஸ் வீடியோவில் ஒரு கமெண்ட் மட்டும் போட்டுருங்க. ஷார்ட்ஸ் வீடியோவில் நம்ம கமெண்ட் அங்கேயும் இங்கேயும் போட்டுக்கிட்டே இருந்தாவே நம்ம லைவு ஆட்டோமேட்டிக்காக வரும். நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் கமெண்ட் போடாதனால தான் நம்மளோட நோட்டிஃபிகேஷன் நிறையா போகாது. அது இப்போ வந்துட்டு பொதுவாகவே நோட்டிஃபிகேஷன் அதிகமாக பப்ளிக் பண்ணல. இருந்தாலும் நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும் வரும். நானே அந்த ஷார்ட்ஸை பார்த்துட்டே நான் கண்டிப்பாக வந்துடுவேன் உங்களோட டைமுக்கு. ஆர்டர் அப்படிங்களா? ஆர்டர் பண்ணியிருக்கீங்களா? ஓகே ஓகே வெங்கடேசண்ணா, அதான் கேட்டேன், எதுவும் நினச்சிக்காதீங்க. ஆமாம் ஆமாம்மா, நான் இன்று சுப முகூர்த்தம் அதானே எழுதிருக்கீங்க? ஆமாம் ஆமாம் ஆமாம், இன்றைக்கி முகூர்த்த நாளில் இன்றைக்கி நிறைய நம்ம ஒய்ஃபு கூட ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. ஆமாம், இன்றைக்கி முகூர்த்த நாள். இன்றைக்கி தை மாதத்தில் ஒரு நல்ல ஒரு முகூர்த்தம் அது. ஆமாம்.
வாங்க உறவுகளே, வாட்ச் பண்ணுற எனது நண்பர்கள், சகோதரிகள், உறவுகள் வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே, பேசலாம். மச்சி ப்ரோ மறக்காதீங்க, நம்மளோட ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வெங்கடேஷ் ப்ரோவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்களா? அவங்களும் சேனல் ரொம்ப பெரிய சேனல் பாருங்கள், அவங்க வீடியோஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்கும், அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணிங்க. ஆமாம் மச்சி. Hi Raju bro, like 10. வாங்க ராஜு, என்ன லைவே போட மாட்டீங்க? உங்களோட லைவ் நான் டெய்லியும் செக் பண்ணுவேன். டெய்லியும் 1:15 மணிக்கு உங்களோட லைவ் நான் செக் பண்ணுவேன் ராஜு ப்ரோ. நீங்கள் தான் லைவ் போட மாட்டீங்க. என்ன, எந்த பிளேஸில் இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க? ஏன் நெட்வொர்க் இருக்கிற பிளேஸில் இல்லைங்களா? எங்கே இருக்கீங்க? ஒரு இதாக ஒரு மண் ஒரு குழிக்குள்ளெல்லாம் ஒரு வீடியோ பார்த்தேன், சேப்பு மண்ணாக இருந்தது ஒரு குழி. எங்கே இருக்கீங்க ப்ரோ? அங்கே தான் வேலையா? இனிய மதிய வணக்கம் அண்ணா. உங்களுக்கும் மதிய வணக்கம் ராஜு ப்ரோ. அக்கா நலமாக இருக்கிறாங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ப்ரோ ராஜு ப்ரோ. இப்போ சாப்பிட்டுட்டு தான் லைவை ஸ்டார்ட் பண்ணேன். வீட்டுக்கெல்லாம் ஃபோன் பேசினேன், எல்லோரும் நலம். சாப்பிட்டேன் அண்ணா, சாம்பார் சாப்பாடு. அப்படிங்களா? ஓகே ஓகே, மகிழ்ச்சி. டவர் இல்லைங்கண்ணா, சிம் மாற்றிட்டேன், மாற்றுறேன். அப்படிங்களா? எந்த பிளேஸில் இருக்கீங்க? ஹைதராபாத்தில் தான் இருக்கிறீங்களா? எங்கே இருக்கீங்க? வேறு கம்பெனிக்கு மாற்றிட்டாங்க, அப்போ தான் டவர் கிடைக்கும். வேறு கம்பெனிக்கு மாற்றுறாங்க, அப்போ தான் டவர் கிடைக்கும். அப்படிங்களா? Okay okay Raju bro. ராஜா மந்திரிலாம் இருக்காங்கண்ணா. அண்ணா இங்கே நெட்வொர்க்கு கிடைக்கல, அதான். Okay okay bro, okay bro. ஆமாம், நான் புது ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக கண்டிப்பாக ஊருக்கு வந்தால் கண்டிப்பாக மீட் பண்ணுறேன் உங்களெல்லாம். ஊருக்கு வந்தால் எனக்கு உங்கள் கம்பெனிலே வேலை கொடுப்பீங்களா ப்ரோ? மேசன் ஒர்க்கு உங்களோட பொறுப்பில் வேலை பார்க்கட்டுமா? பதில் சொல்லுங்கள். எல்லோரும் நலம், ரொம்ப மகிழ்ச்சி. வெங்கடேசன் ப்ரோ, நீங்கள் சாப்பிடுங்க ப்ரோ, டைம் ஆகிவிட்டது, சாப்பாடு வந்துடும்னு நினைக்கிறேன். ஆமாம். வாங்க வாங்க வெண்ணிலா சகோதரி வாங்க, வணக்கம் சொல்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. எப்படி இருக்கீங்க வெண்ணிலா சகோதரி? நலமாக இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லோரும் நலமா? வெண்ணிலா சகோதரி அண்ணா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறேன்டா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஞாயிற்றுக்கிழமை என்ன சாப்பாடு இன்னைக்கு?
ஹாய் ஆர்கே ரஞ்சினி அக்கா, வாங்க வாங்க. சொந்தம் அக்கா மதிய வணக்கம் சொல்கிறாங்க. உங்களுக்கும் மதிய வணக்கம்க்கா. நல்லா இருக்கியாப்பா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு மதியம்? மீன் குழம்புக்கா. நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு? அண்ணா பையன் எல்லாம் நலமாக இருக்கிறாங்களா? நீ ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் லீவு தான்ல. நீங்கள் எப்பயுமே ஸ்பெஷல் தான் வைப்பீங்க. இருந்தாலும் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? 4வது லைக் போட்டேன். அப்படிங்களா? ரொம்ப மகிழ்ச்சி. 5 லைக் ஆகிருக்கு. யார் இன்னொரு சகோதரின்னு தெரியலையே. ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி லீவ் ஆச்சுல்ல, வீட்டுக்கு ஃபோன் பண்ணீங்களா? எல்லோரும் நலமாக இருக்காங்களா? விசாரிச்சிங்களா? ஐயோ சகோதரி, நமக்கு வெள்ளிக்கிழமை தான் லீவு. நான் ரெகுலராக 3 நேரம் 5 4 நேரம் 5 நேரம் ஃபோன் பேசிக்கிட்டு தான் இருப்பேன். ஆமாம், எப்போ வீட்டிலேருந்து ஃபோன் வந்தாலும் எமர்ஜென்சி கால் அட்டன் பண்ணுவேன். அதே மாதிரி வீட்டுக்கு ஃபோன் பேசிட்டு தான் லைவும் ஸ்டார்ட் பண்ணுவேன். வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க மனைவி பையெல்லாம். அங்கே பிரியாணி சாப்பிட்றாங்க. நான் இங்கே நம்ம கேண்டீனில், நான் வேலை பார்க்குற கேண்டீனில் இன்றைக்கி மீன் குழம்பு சாப்பிட்டேன். நான் நூர்ஜஹான். வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க நூர்ஜஹான்? நலமாக இருக்கிறீங்களா? ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் எல்லாம் நலமாக இருக்கிறாங்களா? சேனலு உங்களுக்கு வாட்சர்லாம் ஆயிட்டுங்களா சகோதரி? நம்ம லைவுக்கு நீங்கள் வந்து ரொம்ப நாளாக ஆகுது. நானும் உங்களுடைய லைவுக்கே வர முடியல, நோட்டிஃபிகேஷனே வர மாட்டேது, என்னன்னு தெரில. ஆமாம், நிறைய பேர் லைவுக்கு வந்துட்டு இப்போ ஆர்கே ரஞ்சினி அக்காலாம் ஈவினிங் போடுவாங்க, ஒரு 7 மணிக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், எனக்கு இங்கே 7 மணிக்கு வரும், நம்ம ஊரில் 7:30க்குன்னு நினைக்கிறேன். அந்தமாரி சில பேர் டைமெல்லாம் நான் மெமரியில் வச்சுருக்கேன். அப்படி தான் நான் லைவுக்கு போகிறேன். உங்களுடைய லைவ் டைம் என்னன்னு சொல்லுங்கள் நூறு சகோதரி. கண்டிப்பாக நான் வருகிறேன். சமைச்சிக்கிட்டே இருக்கேன் தம்பி. ஓகே பாய் சொல்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சிக்கா நம்ம லைவில் சப்போர்ட் பண்ணது. நம்ம ரெகுலராகவே நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் கமெண்ட் அங்கேயும் இங்கேயும் போட்டுக்கிட்டே இருந்தாவே நம்ம லைவுகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கோம். ஷார்ட்ஸ் வீடியோ கமெண்ட் பண்ணலன்னா வராது. ஆமாம். பிரியாணி என்ன பொதுவாகவே நம்ம வீட்டில் எப்பயுமே நீங்கள் பிரியாணி தான் சாப்பிடுவீங்க. இன்றைக்கி ஸ்பெஷல் பிரியாணி, ரொம்ப மகிழ்ச்சி. என்ன ஆடுங்களா, கோழிங்களா, மீனுங்களா, என்ன பிரியாணி? ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு கொஞ்சம் பார்சல் அனுப்புங்களா, ரொம்ப நல்லாயிருக்கும் பாய் பிரியாணிலாம். ஆமாம். என்ன மறந்துட்டீங்க? ஐயோ இல்லை சகோதரி, வெண்ணிலா சகோதரி ஐடியும் இப்படி தான் இருக்கும். வெயிலில் வந்துட்டு கண்ணு எனக்கு கூசுது. ஆமாம், இதேமாரி ப்ரொஃபைல் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் நீங்கள் போர்டில் வந்துட்டு ராமநாதபுரம்னு எழுதியிருக்கீங்கள, அது வந்துட்டு அவங்க இதே மாதிரி ஃப்ளவர் ஒன்று வச்சுருப்பாங்க. வெயிலில் கண்ணு கூசுனது எனக்கு. ஆமாம், எதுவும் நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுடைய லைவுக்கு நான் வரேன். டைம் 5:30 மணிக்குங்களா? கண்டிப்பாக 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 நான் வரேன் நூறு சகோதரி.
கார்த்திக் வந்துட்டாங்களா? இல்லை சகோதரி, கார்த்திக் இன்னும் வரவில்லை, ஊரில் தான் இருக்கிறாங்க. அவங்க என்ன டிக்கெட்டு புக் பண்ணல. புக் பண்ணாதான் நமக்கு தெரியும் என்றைக்கு வராங்கன்னு. ஃபோன் பேசினாங்க. ஆமாம், அவங்க மனைவி செல்லேருந்து தான் பேசினாங்க. அவங்க மொபைலுக்கு நெட்டு ரீசார்ஜ் பண்ணல. அவங்க மனைவி செல்லேருந்து பேசினாங்க. வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்க. ஆமாம். ஹாய் வாங்க அலங்கார் ரதி. ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுன்ற சாப்பிட்டேன்னு செல்லம். நீங்கள் எப்படி சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்கடா அலங்கார் ரதி. மதிய வணக்கம் சொல்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. Like done. ரொம்ப மகிழ்ச்சிடா நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணது. என்ன இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என்ன சாப்பாடு நம்ம வீட்டில்? சாப்பிட்டீங்களாண்ணா? சாப்பிட்டேன்டா, நான் மீன் குழம்பு சாப்பிட்டேன்டா. ஆமாம். நம்ம வீட்டில் என்ன சமைச்சிங்க? நீங்கள் என்ன சமைச்சிங்க? எல்லோரும் நல்லா இருக்கும். ரொம்ப மகிழ்ச்சிடா சகோதரி. கண்டிப்பாக 100 சகோதரி, கண்டிப்பாக உங்களுடைய நான் லைவுக்கு 5:30 மணிக்கு வருவேன். எனக்கு இங்கே டைம் அப்போ 5 கரெக்டாக வரேன். ஆமாம். ரொம்ப நேரம் கமெண்ட் பண்ணாட்டினாலும் கொஞ்சம் நேரமாவது உங்களோட லைவில் நான் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவேன். ஆமாம். எல்லோரும் நல்லா இருக்காங்கண்ணா. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி அனகாரதி சகோதரி. நம்ம லைவில் சப்போர்ட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். என்ன சமையல் நம்ம வீட்டில்? ஹார்ட்டு கொடுக்குறாங்க என்னோடய சொந்த சகோதரி. வாங்கிக்கிறேன் ஹார்ட்டு. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். உன்னுடைய கமெண்ட் உங்களுக்கு வந்துருச்சுண்ணா. ஓகே நூறு சகோதரி, இதுமாதிரி கமெண்டில் ஷார்ட்ஸில் கமெண்ட் போடுங்க. கண்டிப்பாக வந்துட்டு நானும் கமெண்ட் பண்ணுறேன். கமெண்ட் நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ அங்கேயும் இங்கேயும் கமெண்ட் பண்ணி நம்ம வீடியோஸ் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். லைவும் வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம எப்பயுமே வந்துட்டு நம்மளுடைய லைவ் எல்லாருக்குமே போகணும்னா எல்லாருக்கும் நம்ம கமெண்ட் பண்ணால் தான் நம்மளுடைய லைவ் போகும். ரெண்டு பேருமே பண்ணணும் கமெண்ட் அங்கேயும் இங்கேயும். அப்போ தான் ஷார்ட்ஸ் வீடியோவில் உள்ளது தான் நமக்கு லைவை வந்துட்டு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆமாம், இது நம்ம தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன். எனக்கே யூடியூப்பை பற்றி தெரியாது, இருந்தாலும் அதை கற்றுக்கிட்டேன். ஆமாம், நான் நிறைய பேருக்கு பார்க்குறேன்ல, அவங்க ஷார்ட்ஸ் போடும்போது நான் கமெண்ட் போடும்போது அவங்க வீடியோஸ்லாம் எனக்கு வருது. அதை வச்சு நான் சொன்னேன். ஆமாம், யார் யாருக்கு நான் ஷார்ட்ஸு கமெண்ட் பண்ணுறேன்னா எல்லோரும் வீட்டு லைவ் எனக்கு வருது, அதை வச்சு தான் சொன்னேன். ஆமாம்.
கண்டிப்பாக வந்திருக்கும் சகோதரி. ஏன்னா என்னுடைய வீடியோஸில் போட்டிருக்கீங்களா, கண்டிப்பாக வந்திருக்கும். நானும் உங்களுக்கு நான் கமெண்ட் பண்ணுறேன். ரெகுலராக நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோலாம் பாருங்கள். நீங்கள் உங்களோட நான் பார்க்குறேன். அப்போ தான் நம்மளோட லைவெல்லாம் வந்துட்டு அவங்க பப்ளிக் பண்ணுவாங்க யூடியூப். ஆமாம். அலங்காரதி சிரிக்கிறாங்க. ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன்டா. ஆமாம், எனக்கே ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது யூடியூப்பை பற்றி. கார்த்திக் தான் எல்லாம் ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க. ஆமாம். சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா, ரொம்ப மகிழ்ச்சிடா, சந்தோஷம். என்ன சாப்பாடுடா நம்ம வீட்டில்? ரதி, அலங்கார ரதி, என்ன சாப்பாடு, என்ன சமைச்சிருக்கீங்க? பசங்களாம் எல்லாம் வீட்டில் தான் இருக்காங்க. நீ ஞாயிற்றுக்கிழமை லீவ் இல்லை. ஓகே அண்ணா, பாய் சொல்கிறாங்க. சரிடா, போயிட்டு வாடா, பரவாயில்லை. மட்டன் குழம்பு இப்போ தான் சாப்பிட போகிறேன். அப்படிங்களா? எனக்கு ஒரு மட்டன் பீஸ் மட்டும் கொடுங்களா. சரி நூறு சகோதரி பாய் சொல்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி சகோதரி. நம்ம லைவில் சப்போர்ட் பண்ணது. கண்டிப்பாக உங்களுடைய லைவுக்கு நான் கண்டிப்பாக வருகிறேன். ஆமாம், 5, 5:30 மணிக்கு கண்டிப்பாக உங்கள் லைவுக்கு வருவேன். ஆமாம். அலங்காரதி போயிட்டு வாங்க நூறு சகோதரி, ரொம்ப மகிழ்ச்சி சகோதரி. மட்டன் எனக்கு இல்லைங்களா? வாங்க நான் சாப்பிடலாம், எல்லோரும் வாங்க. ரொம்ப மகிழ்ச்சிடா, ரொம்ப சந்தோஷம். சாப்பிடு, பரவாயில்லை. பசங்களுக்கெல்லாம் கொடுங்க, பிள்ளைங்கெல்லாம் சாப்பிட்டோம். ஆமாம், அவங்களோட வயிறு நிறைஞ்ச நம்மளோட வயிறு நிறைஞ்ச மாதிரி தான். ஆமாம், நமக்கு இங்கே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டன் தான்டா. ஆமாம், ஒரு வெள்ளிக்கிழமை பிரியாணினா ஒரு வெள்ளிக்கிழமை சாதா சோறு மட்டன் குழம்பு. நீங்கள் சாப்பிடுங்கடா, வயிறு ஃபுல்லாக சாப்பிடுங்க. ம். வாங்க உறவுகளே, Raja SekaranC நேரிலே பேசலாம். என்னோட சகோதரிகளே, உறவுகளே வாங்க. டைம் கிடைக்கல, டைம் கிடைக்கும் போது தான் லைவ் போடுறேன். காலையில் ஒரு ஆஃப் அன் ஹவர் போட்டேன், இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர். நைட்டு கூட போடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் போட்டால் ஒரு நாளைக்கு 1.5 ஹவர் வரும். பட்டு வேலையை பார்த்துட்டு உடம்பு டயர்டாக இருக்கிறனால அப்படியே படுத்துடுறோம். வீட்டுக்கு ஃபோன் பேசிட்டு அலுப்பாக இருக்குது லைவ் போடுறதுக்கு, இரவு லைவ் அதான். ம் ம் ஓகேண்ணா ஓகேண்ணான்னு சொல்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சிடா சகோதரி, சந்தோஷம். நீங்களும் நம்ம லைவில் சப்போர்ட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம்டா. பாய் சொல்கிறாங்க. போயிட்டு வாடா ரதி சகோதரி. ஹாய் சுனில், welcome welcome. வாங்க, எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் எல்லோரும் நலமாக இருக்கிறாங்களா? சாப்பிட்டீங்களா சுனில்? வாங்க உறவுகளே, வாட்ச் பண்ணுற என்னோட உறவுகள் நண்பர்கள் வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளை, பேசலாம். சுனில் என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சுனில், நேற்றையும் அப்படி தான் ஹிந்தியில் மெசேஜ் பண்ணீங்க, இன்றைக்கும் ஹிந்தியில் மெசேஜ் பண்ணுறீங்க. எனக்கு ஹிந்தி பேச தெரியும், பட் எனக்கு படிக்க தெரியாது ப்ரோ. ஆமாம், சில மொழிகள்லாம் தெரியும். மலையாளம், ஹிந்தி, தெலுங்கு ஓரளவு எல்லாம் தெரியும். ஆனால் வந்துட்டு வார்த்தைகள் படிக்க தெரியாது, எழுத்து படிக்க தெரியாது, பேசுவேன். இங்கிலீஷ் மட்டும்தான் அதர் லாங்குவேஜில் படிப்பேன், எழுத்துக்கூட்டியும் படிப்பேன். என்ன சாப்பிட்டீங்க ப்ரோ? சுனில் ப்ரோ, என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் உறவுகளே, சகோதரிகளே, உறவுகளே, வாங்க உறவுகளே. Raja SekaranC நேரலையில் ஒரு 2 நிமிஷம் பேசலாம் வாங்க. என்ன சாப்பிட்டீங்க சுனில்?